30 செகண்டில் பிரியாணி செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் விடுறோம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நறுக்கின வெங்காயத்தை போட்டு வதக்குறோம். வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி போடுறோம். தக்காளியும் நல்லா வதங்கின உடனே பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா போட்டு மணம் வந்த உடனே இஞ்சி போடணும். பிறகு பூண்டு போடணும். பிறகு நமக்கு வேண்டிய வாசனை புதினா போடணும். கழுவி வச்சிருந்த சிக்கனை போடணும். அதுக்கப்புறம் என்ன, கேபிஸோட பிரியாணி மசாலாவை கொட்டணும். அதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் பிரியாணி அரிசியை போடணும். அதுக்கு பின்னாடி தண்ணியை சேர்க்கணும். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து வேக விடணும். பிரியாணி ரெடி. சைட் டிஷ்ஷும் ரெடி. சிக்கன் 65 KB மசாலாஸில் இந்த வகுப்பில் 12 வகையான Non-Veg மசாலாஸை சொல்லித்தரோம். அந்த வகுப்பில் வெறும் மசாலா மட்டும் கிடையாது, கமர்ஷியலாக இட்டடிக்கக்கூடிய மசாலாவோட மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், பேக்கேஜிங் எப்படி பண்ணணும், ப்ரைஸிங் எப்படி பண்ணணும், கஸ்டமர்ஸை எப்படி பிடிக்கணும், எவ்வளவு கிராம்ஸாக விற்கணும், எக்ஸிபிஷன்ஸில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணணும், 12 மசாலாக்களும் எப்படி வெஜ் மசாலாலையும் கன்வெர்ட் பண்ணி கொண்டு போகலாம். அதாவது Non-Veg மசாலா தானே தவிர அதில் எந்த Non-Veg பொருளும் கலக்கிறது கிடையாது. அது எல்லாமே ஸ்பைசஸ் தான். அந்த ஸ்பைசஸை சில வகைகளை நாம் வெஜ் மசாலாக்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். பிரியாணி மசாலாவை வச்சு நம்ம வெஜ்ஜு பிரியாணியும் செய்யலாம். சிக்கன் 65 மசாலா வச்சு உருளைக்கிழங்கும் வறுக்கலாம். எல்லாம் கற்றுக்குங்க. கேபிஸ் food business ரெசிபியில் இன்றைக்கு Non-Veg மசாலாஸ் 12 வகையான ப்ரீமியம் Non-Veg மசாலாஸ் வகுப்புகள் இருக்குது. குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய Non-Veg masala business வகுப்பில் சேர்ந்துக்குங்க.